சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்த மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
வணக்கம். Patti Sollai Thattatha peran, உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது SIR sir என்பது இப்போ பெரும் பரபரப்பான ஒரு விஷயங்கள். அதாவது தமிழில் சொல்லணும்னா சிறப்பு வாக்காளர் பட்டியல் விரைவு திருத்த படிவத்தின் விவரங்களை பற்றி உங்களுக்காக பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையான வீடியோவை பாருங்கள். உங்களுக்காக மிக சிரமப்பட்டு எண்ணற்ற தகவல்களை இதில் பதிவு செய்திருக்கிறேன், முழுமையாக பாருங்கள். அனைத்தும் சரியெனில் தேர்தல் ஆணையம் இதுவெல்லாம் சரிதான் என்று தீர்மானித்தால் உங்களது பெயர் 4/12/2025 வெளிவரவுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம் பிடித்து விடும். பட்டியலில் பெயர் இல்லையெனில் ஒரு மாதம் மேல்முறையீட்டு காலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆட்டமே இனிமேதானே ஆரம்பம். ஏன்னா நீங்கள் கையொப்பம் இடுவதற்கு முன்னாடி மேலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 1, 2 இதுக்கு ரெண்டுக்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். ஏனென்றால் இதை பற்றி எங்கும் பதிவு செய்வதற்கு எந்த இடத்திலும் காலங்கள் ஒதுக்கப்படவில்லை. மூன்றாவதாக இருக்கக்கூடிய விஷயம், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 பிரிவு 31இன் கீழ் தண்டனை வழங்குவது பற்றியும் அபராதம் விதிப்பது பற்றியும் அல்லது ரெண்டுமே சேர்த்தும் விதிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது தெரியாமல் கையொப்பமிட்டு விட்டால் நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தவறாக இருக்குமேயானால் உங்கள் மீது தண்டனை பாயும். 1. மேற்சொன்ன வாக்காளராகிய நான் என் குடும்ப உறுப்பினர் வேறு எந்த நாட்டின் குடியுரிமையும் பெறவில்லை. 2. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்காக விண்ணப்பிக்கும் நான் என் குடும்ப உறுப்பினரின் பெயர் வேறு எந்த சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியின் வாக்காளர் பட்டியலிலும் இடம்பெறவில்லை. 3. இந்த விண்ணப்பத்துடன் தொடர்புடையதாக நான் தவறானதாக அல்லது உண்மை அல்ல என நம்பப்படும் அல்லது உண்மை அல்ல என அறிந்தும் அல்லது நம்பியும் அல்லது பொய்யான அறிக்கை அல்லது அறிவிப்பை வழங்குவது 1950ஆம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 43 ஆஃப் 1950இன் பிரிவு 31இன் கீழ் குற்றமாகும். இதற்காக அதிகபட்சம் ஓராண்டு வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டையும் விதிக்கலாம் என்பதையும் நான் அறிந்திருக்கிறேன்.
என்றுதான் நாம் அதில் கையொப்பம் இடுகிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் மேலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஏதேனும் தவறாக இருக்குமேயானால் அதில் இந்த சட்டத்தின் கீழ் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிந்து கொண்டதாக நீங்களே ஒப்புக்கொண்டு இருக்கிறீர்கள். இதில் எண்ணற்ற தவறுகள் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு குறைவு தான். ஆனால் ரெண்டு விஷயங்கள் இதில் முக்கியமாக பதிவு செய்யப்பட வேண்டும். ஒன்று, அதாவது மேலே இருக்கக்கூடிய ஒன்றாவது கட்டத்தில் பூர்த்தி செய்யக்கூடிய பகுதியில் பிறந்த தேதியை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் பிறந்த தேதியை அங்கே பதிவு செய்கின்ற போது ஒரு சிக்கல்கள் இருக்குது. என்ன அந்த சிக்கல்னால், எடுத்துக்காட்டுக்காக என்னுடைய விபரத்தையே நான் பதிவு செய்கிறேன். நான் உண்மையாக பிறந்த தேதி என்னவென்றால் 20/8/1982. இந்த தேதி தான் நான் உண்மையாக பிறந்த தேதி. இந்த விவரங்கள் 2002 வாக்காளர் பட்டியல், அதாவது SIR திருத்தம் மேற்கொண்ட போது என்னால் கொடுக்கப்பட்ட தேதியும் இதுதான் அந்த படிவத்தில். ஆனால் இந்த தேதியெல்லாம் பதிவு செய்து எடுத்து சென்றாலும் எனக்கு அந்த 2002 உள்ள வாக்காளர் பட்டியலில் வயதை மட்டும் குறிப்பிட்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, ஏன் 2002க்கு பிறகு என்ன ஒரு சின்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனது தந்தை 2002 செப்டம்பர் மாதம் இறந்துடுறாரு. அவர் இறந்ததுக்கு பிறகு அவர் பணி செய்து வந்த மின்சார வாரியத்தில் எனக்கு அரசு பணி வழங்கப்படுகிறது. அப்பொழுது அந்த 2002 செப்டம்பர் மாதம் எனது தந்தை இறந்துவிட்டதனால் 2003ஆம் ஆண்டு நான் பணியில் சேர்கிறேன். அதே செப்டம்பர் மாதத்துலேயே நான் பணியில் சேர்றேன். பணியில் சேர்கின்ற போது பிறந்த தேதி சம்பந்தமாகவும் எனது வயதை குறிக்கக்கூடியது தொடர்பாகவும் கண் மற்றும் காது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லா கேட்குதா, கண் பார்வை நல்லா தெரியுதா என்ற விஷயத்திற்காகவும் ஒரு மருத்துவருடைய சான்று தேவைப்படுகிறது. அப்பொழுது நான் மருத்துவரை அணுகின்ற போது என்னுடைய ஜாதகத்துடைய குறிப்பும் இருக்குது, என்னுடைய பிறந்த தேதிக்கு அதையும் காமிக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற தேதியும் காமிக்கப்பட்டது. ஆனால் மருத்துவர் என்ன கூறுகிறார் என்றால், உங்களுடைய பள்ளி சான்று மதிப்பெண் சான்றில் உள்ள பிறந்த தேதி தான் நீங்கள் ஒரு அரசு பணிக்கு செல்வதாக இருந்தால் ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியும் என்று கூறி அந்த தேதியை பதிவு செய்துதான் என்னை பணியில் சேர்வதற்கு ஏற்புடையதாக இருக்கும் என்பதனால் அதை எனக்கு பதிவு செய்து தருகிறார்கள். அந்த தேதி என்னவென்றால் 6/4/1982. இந்த தேதியை குறிப்பிட்டு மருத்துவர் கொடுக்கப்பட்டதனாலும் எனது பள்ளி சான்றிலும் எனது மதிப்பெண் சான்றிலும் இருக்கக்கூடிய தேதியும் 6/4/1982 என்பதனால் என்னுடைய பணிப்பதிவேட்டில் இந்த தேதி தான் பதிவு செய்யப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. இப்போ நான் எனது பிறந்த தேதியை எந்த தேதியை குறிப்பிடுவது என்று தெரியாமல் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறேன். மேலும் SIR படிவத்தில் பாக்ஸ் 1, 2, 3 இவைக்கும் கீழே என்னென்னா கையொப்பம் இடுவதற்கும் 3 பாக்ஸுக்கும் இடையில் ஒரு 3 பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. அந்த 3 பாயிண்ட்டும் இதில் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா முதலாவது பாயிண்டாக இருக்கிறது நம்ம குடும்பத்தை சார்ந்தவர் யாரேனும் வெளிநாட்டுடைய குடியுரிமை பெற்றிருக்கிறார்களா அப்படின்னு ஒன்று கேட்டிருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சட்டமன்ற மற்றும் பாராளுமன்ற தொகுதியில் வேறு ஏதேனும் தொகுதியில் வாக்காளராக அவர் பெயர் இடம்பெற்றிருக்கிறதா என்ற விஷயத்தை இதில் பதிவு சொல்லியிருப்பாங்க. இதை இப்படி சொல்லியிருக்காங்களே தவிர இதுக்கான ஒரு காலம் எங்கேயாவது இருக்குதா, அதை பற்றி ஏதேனும் சொல்வதற்கு ஏதேனும் வாய்ப்புக்கு ஏதேனும் இடம் விடுபட்டிருக்கா, அந்த இடத்துல எந்த இடத்துல போய் இது பற்றிய விபரத்தை நம்ம பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற விபரம் அதில் இருக்காது. ரெண்டு முடிஞ்சிருச்சு. மூணாவது பாயிண்டில் தாங்க விஷயமே இருக்குது. இப்போ என்னன்னா என்னுடைய பிறந்த தேதி நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, அதே போல் என் பிறந்த தேதியில் அவ்வளோ பெரிய சிக்கல்கள் இருக்குது. நான் என்ன போடுவது என்று தெரியாமல் இப்போ குழப்பத்தில் இருக்கின்ற போது அந்த இடத்துல நான் பேரை அந்த பிறந்த இடத்த தேதியில் எந்த தேதியாவது ஒரு தேதி நான் போட்டாலும் இவங்க மூணாவது பாயிண்டில் சொல்லியிருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 பிரிவு 31 கீழ் அது தவறாக ஏதேனும் ஒன்றை நான் போட்டாலும் அதில் ஏதேனும் ஒன்று தவறு என்று சொல்வதற்கு வாய்ப்பு ஏற்பட்டு விடுமே ஆனால் ஓராண்டு சிறை தண்டனை மற்றும் அபராதமும் அல்லது இரண்டும் சேர்த்தும் வழங்கப்படும் என்பதை நான் அறிவேன் என்று நான் கையொப்பமிட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்போ நான் அந்த இடத்துல கையெழுத்தை போட்டுவிட்டால் இந்த விஷயத்தை அனைத்தும் தெரிந்து நான் கையொப்பம் இடப்பட்டுள்ளதாக கருதப்படும். இதில் ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ணி தான் ஆக வேண்டும். ஏனென்றால் உண்மையான பிறந்த தேதிக்காக கள்ளக்குறிச்சி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் என்னுடைய மனு, எனது பிறப்புச் சான்று, பிறந்த தேதியை பதிவு செய்து எனக்கு வழங்குங்கன்னு சொல்லி ஒரு மனு நிலுவையில் இருக்குது. அவங்க அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய மற்ற எல்லா ஆவணங்களிலும் ஆசிரியரால் நியமனம் செய்யப்பட்ட எனது பிறந்த தேதியை சரி என்று நீங்கள் பிறப்புச் சான்று பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய தேதியை வைத்து தர முடியாது என்று எனக்கு தெரிவுபடுத்தி விட்டார்கள். மேலும் அதில் ஒரு சட்டப்பிரிவை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னவென்றும் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அதாவது அரசு பணியாளர்கள் நடத்தை விதி 2016 பிரிவு 59 உட்பிரிவு 2 படி ஒரு அரசு பணியாளர் பிறந்த தேதியை திருத்தம் செய்து கொள்ள வேண்டுமே ஆனால் பணியில் சேர்ந்த 5 ஆண்டுகளுக்குள் அது திருத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சட்டப்பிரிவு 59 மொத்தம் உட்பிரிவுகள் 6 இருக்குது. அதில் அந்த 2 மட்டும்தான் இவங்க மேற்கோள் காமிச்சு சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஏதேனும் காலதாமதங்கள் ஏற்படுமேயானால் மேல்முறையீடு செய்யலாம் என்ற விஷயம்லாம் அதில் இருக்குது. ஆகையால் அதற்கான போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் உண்மையான பிறந்த தேதிக்கு எனக்கு கண்டிப்பாக என்னுடைய பிறப்பு சான்றுக்கான பதிவேடு சின்ன சேலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதற்கு என்கிட்ட ஆதாரங்கள் இருக்குது. இப்போ அப்படி ஒரு வேளை என்னுடைய பிறப்பு பதிவு செய்யப்பட்டுள்ள பதிவேடு கண்டுபிடித்து விட்டால் நான் கொடுத்தது சரியா தவறா என்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதிவு செய்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.